தமிழ் மக்களுடைய வாக்குகளை கவர்வதற்காண்டி சில அதிகபட்சமான உறுதிமொழிகளை வழங்கினா தென்னிலங்கையிலே அது பாதிப்பு ஏற்படுத்தும்.
மக்களால் தெரிவு செய்யப்படுறவர் தான் ஜனாதிபதி. அது யார் வருவார்னு சொல்லல.
அதிகமாக உய வெளியே வெளியேற்றியக்கே தெரியும், கொஞ்சம் குறைபாடு வந்து
எலெக்ஷன் வருகிறது தானே, அதுக்காண்டி சில குறைப்புகள் இங்கே குறைக்கப்பட்டுள்ளது.
இந்த விலை குறைப்புன்றது வந்து எந்த விதத்திலையும் மக்களுக்கு ஒரு நிவாரணமே இருக்காது.
மக்கள் வந்து வாக்கெடுப்புக்கு தயாராக தான் இருக்கிறார்கள். ஜனாதிபதியை மாற்றலாம், அது அரசியல் ஊழல் தான் சொல்ல வேணும். அரசியலுக்குள்ளான் அது அந்த விஷயங்கள் அடங்கி
போட்டி போட்டு கொண்டு சொல்லுறதும் அது செய்யாம விடுறதும் வளமையான விஷயம். உறுதியா ஆணித்தரம தமிழகட்ட விஷயங்களை கையாள்வதற்கு ஆணித்தரமான இதுகளை இன்னும் அவன் சொல்ற மாதிரி தெரியல.
அரசியல் மூலமாகத்தான் அவர்களுக்கு உதவியாக இருப்பவர்கள் அதை நடைமுறைப்படுத்துகிறார்கள்.
இப்பத்திய நாட்டு சூழ்நிலை இருக்குல்ல, பொருளாதார நெருக்கடி வந்து இப்ப இந்த பொருளாதார நெருக்கடி வந்து நீங்க எப்படி சமாளிக்கிறீங்க?
இப்போது பொருளாதார நெருக்கடியை சமாளிக்கிறன்றது படுமோசமான ஒரு கஷ்டமான ஒரு சூழல். இந்த கோவிட்டுக்கு பிறகு எல்லா பொருட்களும் வெளியேற்றம், நாலு நாளுக்கு நாள் வெளியேற்றம். உணவு உணவுப் பொருள்ல இருந்து கட்டடப் பொருட்கள்ல இருந்து சகல மெரிபொருள்ல இருந்து எல்லாமே வெளியேற்றம்ன்றது சாத்தியமே இல்லாத விஷயம். அதை அந்த பொருளாதாரத்தை மேனேஜ் பண்றதுன்றது ஒரு நடுத்தர வருமானம் உள்ள ஒரு குடும்பம் அதை கையாளுறது மிக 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 கடினமான ஒரு பிரச்சனை. அப்போ அதால நிறைய குடும்ப வன்முறைகள், குடும்ப பிரச்சனைகள் வளர்ந்து கொண்டே இருக்குது. உயர்தர வருமானம் உள்ளாக்கள் மட்டும் இப்போதைய பொருளாதாரத்தை ஓரளவு சமாளிக்கக்கூடியவர். முந்தைய அப்படி இல்லை. உயர்தர வருமான மக்கள் கொஞ்சம் கைப்பைய வாழினம், நடுத்தர வருமானம் உள்ளாக்கள் லிமிட்டாக போய்க்கொண்டு எல்லாம் கஷ்டப்பட்டது. இப்போ அப்படி இல்லை. உயர்தர வருமானம் உள்ளாக்கள்ல ஓரளவு சாதனை வாழினம், நடுத்தர வருமானங்கள் கஷ்டப்படணும். அடிமட்ட வருமானம் உள்ளாக்கள்ன்றது படுமோசம். அப்போ அது இதை நாங்கள் கொஞ்சம் இதில் இருந்து கையாளணும்னா ஒரு கை கொள்ள வேண்டிய சில விடயங்கள் சுய பொருளாதாரத்தை கொஞ்சம் முன்னேற்றம் கொண்டு வரணும். அதாவது இப்போ வீட்டு தோட்டம், வீட்டில் இப்போ சாதாரணமாக ஒரு சின்ன இடம் இருந்தால் அதுக்குள்ள வீட்டு தோட்டங்கள் இதெல்லாம் இது பண்ணணும். அது அது அப்புறம் எங்களை எங்களான் இருக்குது, அதெல்லாம் கொஞ்சம் முயற்சி செய்தோம்னு சொன்னால் நாங்கள் சரி அந்த மரக்கறி அந்த உற்பத்தி அந்த அந்த உணவுப் பொருட்களை அதெல்லாம் பாவிச்சு கொள்ளலாம். அப்படியான விடயங்களோட கொஞ்சம் மேனேஜ் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும் இல்லையா? அதனால அப்படி வீட்டில் செய்கிற வழியா மற்றும்படி அது சொல்லி செல்லவே முடியாது, சரியான இருக்காது. இப்போ ஒரு ஒரு வீடேற்றம்னா நாளுக்கு நாள் அதை ஏற்றி கொண்டிருக்கு. அப்போ ஒவ்வொருமே இது பிரச்சனை தான் சரியான.
நான் எரிபொருள் விலையல் வந்து இப்போ அண்மையில வந்து குறைக்கப்பட்டிருக்கு. ஒரு ஒரு ரெண்டு மூணு கட்டமா வந்து குறைக்கப்பட்டிருக்கு தானே. ஸோ இப்போ அதை குறைக்கப்பட்டதுக்கு பின்னாலேயும் வந்து அதே நிலைமையில இருக்கு இந்த பொருளாதார நெருக்கடின்றது வந்து.
ஓ அது ஏற்றப்பட்ட வெளியேற்றத்தை இந்த வீதா இதை பொறுத்தவரையில குறைப்புன்றது ஒரு சரியான இது.
நீங்க எப்படி பாக்குறீங்க? ஒரு தேர்தலை நோக்கிய நகர்வா
அது அது ஓகே, அது எல்லா இடம் அது அது வளமை தானே, அது பாமர மக்களுக்கே தெரிஞ்ச விஷயம். சாதாரணமாக கொஞ்சம் டக்குன்னு வெளியேற்றி கொண்டு போய்க்கே சொல்லி நம்ம வெளியேற்றி கொண்டு போயிட்டு குறைக்கே அது அது எல்லாருக்குமே விளங்கும். அது ஒரு தேர்தலில் முன்னேற்றம் அதிகமாக உய வெளி வெளியேற்றிக்கே தெரியும் கொஞ்சம் குறைபாடுன்னு சொல்லி அது சாதாரண நடைமுறை, அது வளமையாக நடக்கிற விஷயம். அந்த இதன்படி இருக்கலாம். ஆனா இந்த விலை குறைப்புன்றது வந்து இந்த விதத்திலேயும் மக்களுக்கு ஒரு நிவாரணமே இருக்காது.
சமுத்திய கொடுப்பனை வந்து நிறுத்தப்பட்டு வந்து அதுக்கு பதிலாக வேற ஒரு திட்டம் ஒன்று கொண்டு வரப்பட்டிருக்கு தானே. இப்ப இந்த சமுத்தியை விட இப்ப கொண்டு வரப்படுற திட்டம் வந்து எவ்வளவுக்கு பயனுள்ளதா இருக்கு மக்களுக்கு?
எனக்கு உண்மையில அது சம்பந்தமா சரியான அறிவில்லை, அது தெரியாம பேச முடியாது.
ஆனா இப்ப நாட்டினுடைய பொருளாதாரம் வந்து ஒரு ஸ்திரம் அடைஞ்சிட்டது. ரணில் விக்ரமசிங்க வந்து நாட்டை வந்து ஒரு ஸ்திர நிலையை கொண்டு வந்துட்டாருன்னு சொல்லி அரசு தரப்பிலிருந்து தகவல் வந்து தினசரி வெளிவந்து கொண்டே இருக்கு. இப்ப இந்த அரசாங்க அறிவித்தலுக்கும் மக்களுடைய நிலைப்பாடு வந்து எப்படி இருக்கு?
இல்லை, இப்ப பொருளாதாரம் இல்லாம படு பாதாளத்துக்கு போய்கொண்டிருந்ததை ஆளும் பாதாளத்துக்கு போகாம அவற்றை ஆட்சியில நிறுத்தி வச்சிருக்கிறாருன்னு கருதலாம். இப்ப நான் எங்களுக்கு அரசியல் தேவையில்லை, அந்த பொதுவாக அவர் நிறுத்தி வச்சிருக்கிறாருன்னு சொல்லலாம். அது ஆக போய்கொண்டிருந்ததை நிறுத்தி வச்சிருக்கிறார் ஒழிய, ஆனா அந்த உயர்மட்டத்துக்கு கொண்டு வர வந் வந்திருக்கிறாருன்னு சொல்லிடலாம். அது தேவையான சாதாரண மட்டத்துக்கு கொண்டு வந்தாச்சுன்னு பள்ளத்துக்கு போய் கொண்டிருந்தது அந்த அளவில் நிற்கிது, இன்னும் பள்ளத்துக்கு போகாம. ஆனா மேல் மட்டத்துக்கு அந்த லெவலுக்கு இன்னும் வரையில்லை. அது கஷ்டம் இப்போதைக்கு, அவரால் முடியாது, யாரால முடியாது. உலக பொருளாதாரமும் பிரச்சனையாக, உலகத்திலேயே பொருளாதார பிரச்சனை நெருக்கடி இருக்கு. வல்லரசு நாடுகள் நெருக்கடியை சந்திச்சுட்டு இருக்க அளவில் இது சரியான இது கஷ்டம். இதை அந்த லெவலுக்கு கொண்டு வரது இப்போதே சாத்தியம் இல்லை. ஆனா பாதாளத்துக்கு ஆக பாதாளத்துக்கு போகாமல் இடம் நிறுத்தி இருக்கிறார்ன்றதை ஓரளவு ஏற்றுக்கொள்ளலாம்.
இப்ப இந்த வருஷம் வந்து ஜனாதிபதி தேர்தல் நடப்பதற்கான சாத்தியம் இருக்கா?
ஓ அது அது அரசியல். ஆனா பெரும்பாலான நானும் இந்த சாதாரண பொதுமக்கள் பொதுமான ஊடகங்கள் ஊடாக செய்திகளை பார்க்கறதும் நடைமுறைகளும் அதுக்கான வாய்ப்பு அந்த அதை நோக்கி போய்கொண்டிருக்கணும். சாதகமான சூழல் இப்போதைய அரசுக்கு சாதகமான சூழல் இருந்தால் வைப்பு நம்ம நினைக்கிறேன். சில நேரம் அது கொஞ்சம் பாதகமாக இருந்தால் அதுல இருந்து பின்வாங்கலாம். அது வளமை, அதுவும் வளமையான நடைமுறை தானே. ஆனா அதை அதை மையமாக நோக்கி தான் போய்கொண்டிருக்கிறோம் போட சில செயற்பாடுகள்.
இப்ப இந்த தேர்தல் அறிவிக்கப்பட்டதன் பின்னாடி வந்து தமிழ் மக்களுடைய வாக்கை சேகரிப்பதற்காக வந்து இப்ப தென்னிலங்கையுடைய பெரும்பான்மையின கட்சிகள் வந்து வடக்கு நோக்கி படையெடுக்கணும். இப்ப அண்மையில கடந்த நாலாம் தேதி கூட வந்து தேசிய மக்கள் சக்தியினுடைய ஒரு மாநாடு நடத்தப்பட்டது.
அந்த
இப்ப இப்ப இந்த தமிழ் மக்களுடைய வாக்கை வந்து கவர்வதற்காக வந்து இப்ப பெரும்பான்மையின கட்சி வந்து என்ன வகையான வாக்குறுதியில் வந்து கொடுக்க போயிடும்?
அது வளமையான, அது ஒரு வளமையான விஷயம். போட்டி போட்டு கொண்டு ஒரு சொல்லுறதும் அது செய்யாம விடுறதும் வளமையான விஷயம். அதுல பிரதான பிரச்சனை ஒவ்வொரு தேர்தல் உங்களுக்கு தெரியும், ஒவ்வொரு தேர்தல் ஞாபகத்தில் எங்கட தமிழ் கட்சிகளும் சரி தேசிய கட்சிகள் சரி சரி பாராளுமன்ற பொது தேர்தலில் தங்களோட தமிழ் கட்சிகள் முன்வைக்கிற இதில் ஒரு பிரதானமான மூன்று விஷயம் இருக்கும். ஒன்று காணி விடுவிப்பு, அரசியல் கைதிகள் விடுவிப்பு, அரசியல் தீர்வு. இந்த மூன்று விடயம் பிரதானமாக நெடுக பேசுபொருளாக இருக்கிற விடயம். அதில் இப்போ ரணில் விக்ரமசிங்க வந்து அரசியல் கைதிகள் விடுவிப்பில் ஒரு கணிசமான காத்திரமான பங்கு செய்திருக்க, இன்னும் கொஞ்சம் இருக்கு. காணி விடுவிப்புன்றது ஒரு பெரிய இது, அது ஒரு பக்கத்துல விடுபடுது, இன்னொரு பக்கத்துல விடுபடுது, அந்த பிரச்சனை தொடர்ந்து கொண்டு இருக்கு. அப்ப அது ஒரு பக்கத்துல போகுது. அடுத்து அரசியல் தீர்வுன்றது அது ஒரு பெரிய ஒரு சிக்கலான விஷயம். இப்போ அதை பெரும்பான்மை கட்சிகள் ரெண்டு விதத்திலேருந்து தான் கையாளுகணும். ஏனென்றா தமிழ் மக்களுடைய வாக்குகளை கவர்வதற்காண்டி சில அதிகபட்சமான உறுதிமொழிகளை வழங்கினா தென்னிலங்கையிலே அது பாதிப்பு ஏற்படுத்தும், தென்னில வாக்கு வங்கியில பாதிப்பு ஏற்படுத்தும். அப்போ அதே இதைத்தான் கையாளுகணும். ஆனால் சொல்லப்படுற தமிழ் மக்களுக்கு வழங்கப்படுற வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படும் நிறைவேற்றப்பட்டு கொண்டிருந்த இத்தனை வாக்குறுதி தேர்தலில் வழங்கப்பட்ட வாக்குறுதி நிறைவேற்றினா தமிழ் மக்களுடைய பிரச்சனை எதுவுமே இருந்திருக்காது. வழங்க ஏன்னா அந்த அளவுக்கு வாக்குறுதிகள் அள்ளி வழங்கப்பட்டிருக்கு, ஆனால் அது நிறைவேற்றப்படுறது இல்லை. இப்போ அதே மாதிரி தான் இதே இந்த இதுலேயும் அதைத்தான் முன்னுக்கு கொண்டு வருவா. அதில் கொஞ்சம் முன்னுக்கு பின்னுக்கு ஒரு சிலர் கொஞ்சம் கூட செல்லுவோம், கொஞ்சம் குறைய செல்லினோம். சிலர் தென்னிலங்கை மக்களை கவர்வதற்காண்டி கவரணும், சிலர் தமிழ் மக்கள் புள்ள எதிர்த்து தென்னிலங்கை முழுமையான வாக்குகளை கவர்வதற்கான முன் கொண்டு வருவினோம். அது அது வளமையான விஷயம். அதே தான் இந்த முறை நடக்கும். அதில் எந்த வித மேலதிகமாக புதுசாக ஒன்று தமிழ் மக்களை சொல்றதுக்கு இல்லை. எந்த மூன்று பிரதான பிரச்சனை அடிப்படையாக கொண்டு தான் சொல்லினோம். இவர் கொஞ்சம் அட்வான்ஸாக பொருளாதார நிலைமையில கொஞ்சம் வடகிழக்கில் பொருளாதார அபிவிருத்தியில கொஞ்சம் கூடுதலாக மேற்கொள்ளுவேன் இப்போ சொல்லியிருக்கிறார், சொல்லி கொண்டிருக்கிறார். காணி ஒழிப்புகளோட பொருளாதார ரீதியாக சில தொழிற்சாலைகளை மொழி அங்கே வைக்கிறதும் மற்றது புதுசாக இதன்ற மாதிரி வெளிநாட்டு ஐரோப்பிய வெளிநாடு வாழ்கிறவங்க புலம்பெயர் உறவுகள் முதலீடுகளை இங்கே கொண்டு வரது ஊக்குவிக்கிறதுக்கு தான் அந்த முனைப்புகளை செய்து கொண்டிருக்கிறதாயும் இந்த அண்மையில யாழ் விஜயத்தின் போதும் சொல்லியிருந்தார். அதில் சில பக்கங்கள் மற்ற இதில் கொஞ்சம் மற்றாக்களை விட கொஞ்சம் முன்னுக்கு இருக்கிற மாதிரி இருக்கு. நீ அதில் சாத்தியப்படுத்தினார் என்று சொன்னால் தமிழ் மக்கள் கொஞ்சம் பொருளாதார ரீதியாக முன்னேறலாம்.
ஜனாதிபதி தேர்தலில் வந்து யாருக்கு உங்களுடைய வாக்கு அமையும்?
நான் இன்னும் அதில் ஒரு தீர்மானம் இல்லை. உறுதியாக சொன்னா அதில் எனக்கு அப்படி இன்னும் ஒரு தீர்மானம் இல்லை. ஏன்டா
யார் வந்தா நல்ல?
அல்ல அதுவும் அதுவும் சொல் யார் வந்தும் அது இப்போ புதுசாக என்னடா இவ்வளோ நாளும் ரணில் விக்ரமசிங்க நீண்ட காலமாக தமிழ் மக்களுக்கு வாக்குறுதிகள் வழங்கி சில இதில் செய்திருக்கிறார், செய்யல. நீண்ட கால அரசியல்வாதி. அனுரகுமார திசாநாயக்க புதுசான இதுகளை வச்சு கொண்டிருக்கிறார். அவை சில கொஞ்சம் முன்னோர் கால் வைக்கிற தமிழ் மக்கள் விடயங்கள்ல முன்னோர் கால் வைக்கிறது பின்னுக்கு நகர்றதுமான ஒரு போக்கு இருக்குது. அந்த உறுதியா ஆணித்தரம தமிழ் மக்கள் விஷயங்களை கையாளுறதுக்கு ஆணித்தரமான இதுகளை இன்னும் அவேன்னு சொல்ற மாதிரி தெரியல. அப்ப அந்த வகையில் மற்றது சைத் பிரேமதாசாவாலையும் எதுவும் முடியாது என்ற இதான் இருக்குது. அந்த வகையில் புதுசாக நாங்கள் ஏதாவது யோசிக்கலாம். ஆனால் இன்னும் நாட்கிடக்கு தானே, நாட்கள் எதிர்வரும் காலங்களில் அந்த வாக்குறுதிகளும் அது சாதாரண பத்திரமான வகையில சில வாக்குறுதிகளை தானே நாங்கள் ஒரு மாற்றத்தை யோசித்து பார்க்கலாம். அவ்வளோ. மற்றும்படி இன்னும் ஒரு தீர்மானம்.
நாட்டினுடைய பொருளாதாரம் வந்து எப்படி இருக்கு?
நாட்டுடைய பொருளாதாரம் வந்து தற்சமயம் மரக்கறி விலைகள், மற்றது பல்பொருள் வாணிப விலைகள், அதனுடைய விலைகள் கொஞ்சம் குறைக்கப்பட்டுள்ளது. காரணம் என்னன்னு சொன்னால் எலெக்ஷன் வருகிறது தானே, அதுக்காண்டி சில குறைப்புகள் இங்கே குறைக்கப்பட்டுள்ளது. மக்கள் கொஞ்சம் பொருளாதாரத்தை வாங்கி அதனுடைய விலைவாசிகளை குறைச்சி கொடுக்கறதால மக்களுக்கு கொஞ்சம் பிரயோசனப்படுகிறது. எங்களுக்கு எங்களை பொறுத்தவரையில் நாங்களும் அப்படித்தான் அன்றாட தொழிலாளிகள். அன்றாடம் தொழிற்று தொழில் செய்து தான் நாங்கள் பொருளாதார நிலை விலைகளை மதித்து விலை கேட்டு வாங்கி அதை செய்கிறோம். வேறு என்ன நீங்கள் கேட்க விரும்புகிறீர்கள்?
இப்ப இந்த யாழ்ப்பாணத்துல வந்து அதிகமா வந்து இந்த விபத்துக்களும் போதைப் பொருள் பாவனை வந்து அதிகரிச்சிருக்கு. இது வந்து கட்டுப்படுத்துறது வந்து அரசாங்கமோ அல்லது இங்க இருக்கிற பாதுகாப்பு குழுக்கள் வந்து என்ன நடவடிக்கை எடுத்திருக்கணும்?
நடவடிக்கை எடுத்திருப்பிடம் என்று நாங்கள் எதிர்பார்க்கல. ஆனால் மக்களுடைய போக்குவரத்து பிரச்சனைகள் கொஞ்சம் நெரிசலான இடங்கள் தானே, போக்குவரத்து பிரச்சனைகள் கொஞ்சம் இருக்குத்தான், இல்லைன்னு இல்லை. மக்கள் வந்து சரியான பாதையை கொண்டோல்ல சரியாக செயல்படுறீங்க. இப்போ நடபாதை ஒன்று போட்டால் அந்த நடபாதையில சரியாக பயன்படுத்த வேணும். மக்கள் வீதியை விட்டு நடபாதையை விட்டு வீதி விலக்கி வந்த உடனே சில ஆக்சிடென்ட்கள், அதாவது எதிர்பாராத விபத்துகள் ஏற்படுகிறது. வேற விதமான பிரச்சனை ஒன்றும் இல்லை. ஆனால் அரசாங்கமும் அந்த இராணுவமோ இல்லாட்டி போலீஸ் அதிகாரிகளோ போலீஸ் அத்தியட்சர்களோ இதில் கவனம் எடுத்து இதை சரியாக செயல்படுத்த செயல்படுத்தினால் நல்லம், அவ்வளவுதான்.
இப்ப இந்த யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய சில முக்கியமான வீதிகள்ல வந்து ரெண்டு பக்கமே வந்து வாகனங்கள் வந்து நிறுத்தப்பட்டிருக்கு. இப்ப திங்கள், புதன், வெள்ளி, சனி, இப்ப அந்த அடிப்படையில வந்து இப்ப வாகனங்கள் வந்து நிறுத்தாமல் ரெண்டு பக்கமே வந்து நிறுத்தப்பட்டிருக்கு. இது வந்து இந்த வீதியால போகக்கூடிய போலீஸ் உத்தியோகத்தர்களை இதை கவனிக்காம போயினா எப்படி அந்த அசண்டை இனமா செயற்படுறாங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
சண்டை நம்மான்னு சொன்னால் அதாவது அது போலீஸ் நடவடிக்கை தான், போலீஸ் தான் அதை சரியாக செயல்படுத்த வேண்டும். மற்றது மாணவர் சபை அதையும் செய்யலாம். அது சரியான செயல்பாடு செய்தால் எந்த வீதி விபத்தும் வராது. இப்போ ரெண்டு பக்கமும் வாகனங்கள் நிறுத்தப்பட்டிருக்கிற வேளையில் சனங்கள் போக்குவரத்து பாதையால் செல்லும் பொழுது சில விபத்துகள் ஏற்படுதுதான், இல்லைன்னு இல்லை. அதை அத்தியட்சர்களோ இல்லாட்டி போலீஸ் நிர்வாகமோ மாணவர் சேவை நிர்வாகமோ நடைமுறைப்படுத்தினால் அது சரியான பாதையிலே சனங்கள் போகக்கூடிய மாதிரியும் விபத்துகள் ஏற்படாமல் தடுக்கக்கூடிய மாதிரியும் செய்யலாம்.
இந்த வருஷம் வந்து ஜனாதிபதி தேர்தல் நடப்பதற்கான சாத்தியம் இருக்கா?
அரசியல் வந்து நாங்கள் எங்களுக்கு தெரியாத விஷயம் இருந்தாலும்
இல்ல இப்ப நீங்க பாக்குற அளவுல வந்து என்னன்னா இது மக்களுடைய ஆட்சி, அதாவது முழுமையாக வந்து ஒரு ஜனநாயக ஆட்சி, மக்கள்லாம் ஒரு ஜனாதிபதியையோ அல்லது ஒரு பிரதமரையோ அல்லது ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரையோ தெரிவு செய்கிற அதிகாரம் வந்து மக்கள்கிட்ட தான் இருக்கு. அப்ப அந்த அதிகாரம் இருக்கிற வகையில வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு வந்து தேர்தல் நடந்தே ஆகணும். இப்ப நடப்பதற்கான சாத்தியம் எந்த அளவுக்கு இருக்கு?
ரெண்டும் கட்டான மாதிரி தான் இருக்கின்றது.
ம்
அரசியல் வந்து பொருளாதார நிலைகளை குறைக்கும் பொழுது சாத்தியக்கூறு இருக்கிறது. எலெக்ஷன் வரலாம், ஜனாதிபதி தேர்தல் வரலாம், வரக்கூடிய நுட்பங்கள் சாத்தியக்கூறுகள் இருக்கின்றது. இருந்தாலும் இது அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அரசியலில் சில குழப்பங்கள் இருக்கிறது. மக்கள் வந்து வாக்கெடுப்புக்கு தயாராக தான் இருக்கிறார்கள்.
ம்
ஜனாதிபதியை மாற்றலாம், ஜனாதிபதிக்குரிய வேட்பாளர்களை தெரிவு செய்து அதுக்குரிய புதிய நிர்வாகத்தையோ புதிய ஜனாதிபதியோ நியமிக்கலாம் என்ற ஒரு மக்கள் ஒரு தீர்மானத்தில் இருக்கிறார்கள். அது அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சில மாற்றங்கள் ஏற்படலாம், அது தவிர்க்க முடியாத காரணங்கள், செய்யலாம் என்று நினைக்கிறோம். வரும்.
இப்ப இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதல் சம்பந்தம் வந்து மைத்திரி வந்து இப்ப அண்மையில வந்து ஒரு தவறு வழி இருந்தவர் வந்து இது வந்து நடத்தினது யாருன்றது எனக்கு தெரியும் என்று சொல்லி அதால வந்து இப்ப அந்த அப்போதைய ஜனாதிபதி அந்த மைத்திரி பால சிறிசேன அது இப்ப அதே அந்த அவருக்கு முன்கூட்டியே தெரிஞ்சிருந்தால் அதை வந்து தடக்கில இப்ப அந்த அந்த விஷயத்த சொல்ல வேண்டிய தேவை ஒன்று இருக்கு.
இதை நான் சொல்ல விரும்பவில்லை. காரணம் சொன்னால் நாங்கள் சாதாரண தொழிலாளிகள், மக்கள் மக்களாட்சி தான் அரசாட்சி என்ற மாதிரி இயங்கிக் கொண்டு போகிறோம். ஆனால் இது உள்நோக்கங்கள் உள்விடயங்கள் எங்களுக்கு தெரியாது. அது அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயம். இரண்டு பக்கமும் பிரச்சனை இருக்குத்தான், இல்லையாண்டு இல்லை. அது அது உண்மையும் எங்களுக்கு தெரியாது, பொய்யும் எங்களுக்கு தெரியாது. இதுதான் நான் சொல்ல வேண்டியது.
அவருடைய அறிவிப்புக்கு பிறகு வந்து இது வந்து சிஐடி, அதாவது வந்து குற்ற புலனாய்வு துறை வந்து விசாரிச்சாரு. அதுக்கு பிறகு வந்து இப்ப அவர் வந்து நாட்டுல இல்லை, வெளிநாட்டுக்கு போயிட்டார். இப்ப இந்த விஷயத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க? எந்த விதமான நடவடிக்கை எடுக்கப்படாத நிலையில வந்து அவர் நாட்டை விட்டு வெளியே இருக்கிற விஷயம் வந்து எப்படி இருக்கு?
எப்படி அது அரசியல் ஊழல் தான் சொல்ல வேணும். அரசியலுக்குள்ளான் அது அந்த விஷயங்கள் அடங்கி அரசியல் மூலமாக தான் அவர்களுக்கு உதவியாக இருப்பவர்கள் அதை நடைமுறைப்படுத்துகிறார்கள். அதுக்கு நாங்கள் ஒன்றும் செய்யலாது, மக்களும் ஒன்றும் செய்யலாது, அரசாங்கமும் ஒன்றும் செய்யலாது. ஆனால் அரசாங்கம் நினைச்சா இதுவும் செய்யலாம், அதுதான் உண்மை.
யார் ஜனாதிபதியை நம்முடைய நாட்டு மக்கள் விரும்புறாரு?
அது யாருன்னு சொல்ல விரும்பல. காரணம் என்னன்னு சொன்னால் யார் வந்தாலும் அரசாங்கம் மக்களுக்காகத்தான் அரசாங்கம், அரசாங்கம் தான் மக்களுக்கு. யார் வந்தாலும் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அரசாங்கம் நல்ல மாதிரி போகணும், மக்கள் நல்லா இருக்கணும், மக்களாட்சியே இயங்க வேணும். அரசாங்கத்தால் தான் மக்கள் நல்லா இருக்கணும். அதுதான் எங்களுடைய கொள்கை.
இப்ப இந்த மக்களுடைய வாக்களினால் ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியா பெறுவதற்கான சாத்தியம் இருக்கா?
அதுகள் வந்து சொல்லிடலாது, அரசியல் வந்தும் சொல்லிடலாது, மக்களாட்சியும் சொல்லிடலாது. மக்களால் மக்களால் தெரிவு செய்யப்படுறவர் தான் ஜனாதிபதி. அது யார் வருவார்னு சொல்லிடலாம்.